வயிற்று பொழைப்புக்காக கொண்டு சொல்ல முடியுமா? அது சொன்னாவே யார கை வச்ச மாதிரி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள கை வச்ச மாதிரி, ஹஸ்ஸான் இப்னு சாபித் என்ற சஹாபியை கை வச்ச மாதிரி. அல்லாஹ் பாதுகாக்கணும். ஏன்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா என்ற சஹாபி அவர்கள் மௌலிது ஓதிருக்கிறாங்க. வஃபீனா ரசூலுல்லாஹி யதுலு கிதாபா இதன் ஷக்க மஅரூஃபும் மினல் ஃபஜ்ரி சாத்திஉன் அரானல் ஹுதா பஅதல் அமா ஃபகுலூபுனா பிஹி முகீனாத்துன் அன்னமா قال واقع يبيت يجافي جنبه عن فراشه إذا استسقت بالمشركين المضاجع. இது புகாரி கிரந்தத்துல வருது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த விஷயம் ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது ஹதீஸ்ல இந்த பைத்து இடம்பெறுது. ஒட்டுமொத்தமா சஹாபிகள் மௌலிது படிச்சாங்க. நஹனுல்லதீன பாயனு முஹம்மதா அலல் ஜிஹாதி மா பகீனா அபதா. யார் படிச்சா? சஹாபிகள் படிச்சாங்க. அப்ப சஹாபிகள் சிறுக்கு வச்சாங்களா? இணை வைத்தாங்களா? பிதஅத்துக்காரங்களா? அதனால சிறுக்குன்னு சொன்னா என்ன நடக்கும்? அவங்கள மறுத்துட்டான். ஈமானியே வேட்டி வச்ச மாதிரி ஈமானும் இல்ல மோமினும் இல்ல, கடைசி அல்லாஹ் பாதுகாக்கணும். இது எங்க வருது? புகாரி கிரந்தத்துல ஏழாயிரத்தி இருநூற்றி ஒன்னாவது ஹதீஸ்ல பதிவு செய்யப்பட்ட சஹீஹான ஹதீஸ். ஹஸ்ஸான் இப்னு சாபித் என்ற சஹாபி அவர்கள் ஒரு கவிதையை படிக்கிறாங்க. ஹஜௌத முஹம்மதன் ஃபஅஜப்து அன்ஹு வ இன்தல்லாஹி ஃபீ ஸாக ஜஸாஉ ஹஜௌத முஹம்மதன் பர்ரன் ஹனீஃபா ரசூலுல்லாஹி ஷமைத்துல் வஃபா வ கால அல்லாஹு கத் அர்சல்த அப்தா யகூலுல் ஹக்க லைஸ பீஹி கஃபாஉ. இது எங்க வருது? முஸ்லிம் ஷரீஃப்ல வருது. மறுக்க முடியுமா? Bukhari, Muslim, Abu Dawud, Ibn Majah, Nasai, Tirmidhi அத்துணை கிரந்தங்களும் சஹீஹாக்கப்பட்டது. எந்த வஹாபிக்காரனும் மறுக்க இயலாது. முஸ்லிம் ஷரீஃப்ல வருது. நானூற்றி ஐம்பத்தி நாலாவது ஹதீஸ்ல இந்த பைத்தி இடம் பெறுது. அப்ப ஹஸ்ஸான் இப்னு சாபித் என்ற சஹாபி அவர்கள் படிச்சாங்க. அவங்களுக்கு ஒரு துவா செஞ்சாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அதுவும் வருது புகாரில. அல்லாஹும்ம ஐயதுக பிரூஹில் குதுஸ், இறைவா தூய ஆன்மா ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் மூலம் ஹஸ்ஸானை வளப்படுத்துவாயாக, பலப்படுத்துவாயாக என்று துவா செஞ்சாங்க. இது எங்க வருது? புகாரி கிரந்தத்துல வருது. நானூற்று முப்பத்தி நான்காவது ஹதீஸ். இந்த ஹதீஸ் இடம் பெறுது.
ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நடந்து கொண்ட இந்த மௌலிது ஷரீஃப் ஆயிஷா அம்மையார் அறிவிக்கிறாங்க, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லி ஹஸ்ஸான இன்ன ரூஹல் குதுஸ் லா யஸாலு யுஅய்யிதுக மா நஃபஅத அனில்லாஹி வ ரசூலிஹி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஹஸ்ஸானே, நீங்கள் அல்லாஹ்வுக்காக, அல்லாஹ்வின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக கவி பாடும் காலமெல்லாம் பரிசுத்த ஆன்மாவான ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் உங்களை வளப்படுத்துவாயாக, வளப்படுத்திக் கொண்டே இருப்பார்கள் என்று துஆ செஞ்சாங்க இல்லையா? இது எங்க வருது? ஆயிஷா அம்மையார் அவர்கள் அறிவிக்கக்கூடிய சஹீஹான ஹதீஸ் முஸ்லிம் என்ற கிரந்தத்தில் சஹீஹான ஹதீஸ் நாலாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஐந்தாவது ஹதீஸ் இந்த ஹதீஸ் இடம்பெறுகின்றது. அதே ஆயிஷா நாயகி அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஹஜௌத முஹம்மதன் ஃபஅஜப்து அன்ஹு வ இன்தல்லாஹி ஃபீ தாக்கல் ஜஸா என்று சொல்றாங்க. இறை மறுப்பாளர்களே, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறைவுபடுத்தி கவி பாடுகின்றீர்கள், அதற்கு பதிலளிக்கும் வகையில் நான் அவர்களை புகழ்கிறேன். புகாரி ஷரீஃபில் வரக்கூடிய சஹீஹான ஹதீஸ், முஸ்லிம் ஷரீஃபிலும் வரக்கூடிய சஹீஹான ஹதீஸ். இந்த ஹதீஸ் நாலாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஐந்தாவது ஹதீஸில் இடம்பெறுகின்றது. மதீனாவுடைய சிறுமிகள் எல்லாம் பாடினார்கள். அன் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மர்ர பி பஅதில் மதீனா ஃபைதா ஹுவ பி ஜவாரி யல்ரிபுன பிதுஃபிஹின்ன வ யதகன்னைன யகுல்ன நஹனு ஜவாரின் பனீனா ஜாரி யா ஹப்பதா முஹம்மதுன் மின் ஜாரி என்று பாடினார். ஃபகால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாங்க? யஅலமுல்லாஹ இன்னி லஉஹிப்புகுன்ன. இந்த பைத்தை அவங்க பாடினாங்க இல்லையா, அதுக்கு பதில் சொல்றாங்க. இந்த பைத்தினுடைய பொருள் அது என்ன? தஃப் அடிச்சு, தஃப்னு சொன்னா சங்கிலி இல்லாத தஃப். அதனை கேட்டுக்கொண்டிருந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? அல்லாஹ் நன்கு அறிவான், லஉஹிப்புகுன்ன, அந்த சிறுமிகளை நான் நேசிக்கின்றேன் என்ற ஹதீஸ் இப்னு மாஜா என்ற கிரந்தத்தில் வரக்கூடிய சஹீஹான ஹதீஸ். ஹதீஸினுடைய எண்ணிக்கை ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பதாவது ஹதீஸ் இடம்பெறுகின்றது. அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். அடுத்து பள்ளிவாசலை வச்சு மௌலித் ஓதலாமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலில் மஸ்ஜிது நபவியிலே ஒரு மெம்பர் படையை அமைத்து இதிலே ஏறி என்னை பற்றி புகழுங்கள் என்று சொன்ன பொழுது ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த மெம்பர் படியில் ஏறி ரசூலுல்லாஹ் மீது புகழ் மாலை சொன்னார்கள். இந்த மிம்பர் படி இருக்குது, இது எதுக்காக கட்டப்பட்டது? குத்துபாவுக்காக வேண்டி. இங்க நான் ஏறி யா நபி சலாம் அலைக்கும், யா ரசூல் சலாம் அலைக்கும், யா ஹபீப் சலாம் அலைக்கும், ஸலவாத்துல்லாஹ் அலைக்கும் சொன்னா என்ன நடக்கும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே மிம்பர் படியை அமைச்சு இதுல ஏறுங்கன்னு சொன்னாங்க. அப்ப நம்ம அங்க போய் நம்ம ஓதுறோம், இங்கதான் சட்டப்படி ஓதணும், இங்கதான் சட்டப்படி ஓதணும், அங்க போய் ஓதுறோம், பரவாயில்லையே. ஆக இருக்கக்கூடிய அமல அமலாக ஏற்றுக்கொண்டு இஹ்லாஸ் என்ற மன தூய்மையுடன் நாம் இந்த உலகத்தில் வாழ்வோமாக. வல்லவன் அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கும் உங்களுக்கும் சகல முஸ்லிம்களுக்கும் நல்ல பாக்கியத்தை தந்து நம்மவர்களுக்கு நம்முடைய அமல்களை அல்லாஹ் கபூலாக்குவானாக, ஏற்றுக்கொள்வானாக, அங்கீகரிப்பானாக. வ ஆஹிர் தஅவாஹும் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். தஹிய்யத்தன் மஅஸ்ஸலாம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.